N S Cattle Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி பதிவில் ரெண்டு தலையீத்து மாடு பார்க்க போகிறோங்க. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் விற்பனை விலை என்ன, பல் என்ன, பால் என்ன, எங்கேருந்து விற்பனைக்கு வந்திருக்கு எல்லா டீட்டெயிலும் தெரிஞ்சுக்க முடியுங்க. நம்ம என்எஸ் கேட்டில் ஃபார்ம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம முதலாவதாக பார்க்கக்கூடிய மாடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு தலையீத்தில் ஒரு ரெண்டு பல்லில் நல்லா செவல மாடுங்க. ஒன்பது மாதம் சினைங்க. இன்னும் கன்று போட பாஞ்சு நாள் டைம் இருக்குங்க. மடி இப்போ தான் எடுக்க ஸ்டார்ட் ஆகிருக்கு. பாதி மடி வந்திருக்குங்க. இன்னும் ஃபுல்லாக மடி எடுக்குங்க. மாட்டை பொறுத்த வரைக்கும் எந்த தப்பும் இல்லைங்க. தண்ணி தீனிக்கு எந்த பிரச்சனையும் இல்லைங்க. அதே மாதிரி சுழி சுத்தங்க, நல்ல குணங்க. யார் வேணால் பிடிக்கலாம், பால் கறக்கலாங்க. பால் அளவை பொறுத்த வரைக்கும் ஒரு தலையீத்தில் காலையில் ஒரு ஆறு, சாயந்தரம் ஒரு அஞ்சு கறக்கலாங்க. அப்படி இல்லாத பட்சம் காலையில் ஒரு அஞ்சு, சாயந்தரம் ஒரு அஞ்சு கண்டிப்பாக கறக்கலாங்க. மாடு நல்ல ஜாதி மாடுங்க. நிறமும் வந்து பார்த்திங்கன்னா சுத்த செவலைங்க. மாடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு தலையீத்தில் வேணும், பல் ரெண்டு பல்லில் வேணும், நல்ல குணத்தில் வேணும், தண்ணி தீனிக்கு எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாது அப்படிங்கிற நண்பர்கள் இந்த மாட்டை தேர்வு செஞ்சுக்கலாங்க. மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி ஒம்பது ரூபா சொல்கிறாங்க. சொல்கிற விலை வந்து பார்த்திங்கன்னா ஃபிக்ஸ்டு இல்லைங்க, அனுசரித்து பண்ணிக்கலாங்க. மாடு இருக்கக்கூடிய இடம் வந்து பார்த்திங்கன்னா நாமக்கல் மாவட்டம், நாமக்கல் டு மோகனூர் ரோட்டில் அணியாபுரம் என்ற ஊரில் இருக்குங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக நம்ம வீடியோவில் இரண்டாவது பார்க்கக்கூடிய மாடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு தலையீத்தில் ரெண்டு பல்லில் ஒரு செம்புத்து சட்டை மாடுங்க. ஒன்பது மாதம் சினைங்க. இன்னும் கன்று போட பாஞ்சு நாள் டைம் இருக்குங்க. மடி எடுக்க ஸ்டார்ட் ஆகிருக்கு. இன்னும் ஃபுல்லாக மடி எடுக்குங்க. மாட்டை பொறுத்த வரைக்கும் நல்லா ஜாதி ரகங்க. கொம்பு வந்து பார்த்திங்கன்னா கிளி கொம்புங்க. மாடு தண்ணி தீனிக்கு எந்த பிரச்சனையும் இல்லைங்க. சுழி சுத்தங்க, நல்ல குணங்க. மாடு இப்போ தான் வந்துச்சுங்க. வந்தனால கொஞ்சம் படபடப்பாக இருக்குது. மாட்டை பொறுத்த வரைக்கும் தெளிவாக இருக்குங்க. தண்ணி தீனி மேய்ச்சலுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைங்க. மாடு வந்து பார்த்திங்கன்னா தெளிவாக இருக்கணும். பல் ரெண்டு பல்லில் இருக்கணும், தலையீத்தாக இருக்கணும், குறைஞ்சது ஒரு பத்து ஈத்துக்கு வச்சுக்கிற மாதிரி இருக்கணும் அப்படின்னு தேர்வு செய்யக்கூடிய மண் நண்பர்கள் இந்த மாட்டை தேர்வு செஞ்சுக்கலாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி எட்டு ஐநூறு சொல்கிறேங்க. சொல்கிற விலை ஃபிக்ஸ்டு இல்லைங்க, அனுசரித்து பண்ணிக்கலாங்க. இந்த ரெண்டு மாடும் வந்து பார்த்திங்கன்னா எளம்பூரில் தாங்க வந்திருக்கு. எல்லாமே ரெண்டு, இந்த மாடும் ரெண்டு பல்லு, இன்னொரு மாடும் ரெண்டு பல்லுங்க. வாங்கினாலும் குறைஞ்சது ஒரு பத்து ஈத்து வச்சுக்கலாங்க. மாடு ரெண்டுமே நல்லா ஜாதி ரகங்க. மாடு விற்பனைக்கு வந்து இருக்கக்கூடிய இடம் வந்து பார்த்திங்கன்னா நாமக்கல் மாவட்டம், நாமக்கல் டு மோகனூர் ரோட்டில் அணியாபுரம் என்ற ஊரில் விற்பனைக்கு வந்திருக்குங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக நம்ம மாடு டெலிவரி பண்ணிக்கலாங்க. கிலோமீட்டருக்கு பதினாலு ரூபா வாடகைங்க. நம்மளது எந்த மாட்டை பொறுத்த வரைக்கும் மாட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா பல்லு பாக்கிக்கு, சுழி சுத்தத்துக்கு, நாலு காம்பு கேரண்டிக்கு கேரண்டி கொடுத்துட்றோங்க. பாருங்கள், பார்த்துட்டு டிஸ்பிளேயில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.